ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான முதல் T20 போட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி 3 விக்கெட்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு விராட் கோலி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விராட் கோலி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, நாங்கள் முதல் இன்னிங்ஸில் சில தவறுகளை செஞ்சோம். 15 ஓவருக்கெல்லாம் விக்கெட்டுகளை வந்து பறி கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து லோ ஸ்கோரிங் மேட்சை வந்து எங்களுடைய பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பாக வந்து கையாண்டாங்கன்னே சொல்ல முடியும். குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னாக்கா பும்ரா வந்து திறமையான ஒரு பவுலர்ன்றதை மீண்டுமே நிரூபித்து காட்டியிருக்காருன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மார்க்கண்டே வந்து மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சை வந்து லாஸ்ட்ல வந்து மிடில் ஓவர்ஸில் போட்டார். பட் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப் பண்டோடைய ராகுலோடைய விக்கெட்டுக்கு இழந்தத பிறகு தான் இந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக வந்து ஒரு 150 ரன்களுக்கு மேலே அடிச்சிருந்தா அது நல்ல ஒரு வின்னிங் ஸ்கோராக இருந்திருக்கும். அதை பண்ண முடியாது, ரொம்பவே வந்து கவலை கொடுக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக இந்த ஆல் கிரெடிட் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியா அணி தான் சேரும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா KL ராகுல் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடி இருக்காருன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். எனவே இந்த போட்டியில் இந்தியன் அணி லாஸ் ஆகிறதுக்கான காரணம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.